மேடை கேம்ப்லேருந்து பேசுகிறேன். இது வந்து மஞ்சத்தூள் வீட்டில் திரித்தது. இப்போ ரெண்டு வருஷமாக இது மாதிரி திரித்து செய்கிறேன். ஒரு கிலோ அன்றைக்கி திரித்தேன். இப்போ வந்து அரை கிலோ திரிச்சிருக்கேன். அன்றைக்கி ஒரு கிலோ திரித்து எனக்கு தெரிஞ்சவங்க, என் பொண்ணுங்களுக்கு, என் சொந்தக்காரங்களுக்கு கொடுத்து விட்டேன். இப்போ வந்து அரை கிலோ திரிச்சிருக்கேன். இந்த மாதிரி சின்ன பாட்டிலில் இப்படி போட்டு வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த ஐஸ் குச்சி கூட வேஸ்ட் ஆகாதுங்க நம்மளுக்கு. இதில் எத்தனை வருஷம் ஆனாலும் இது உடையாது. நம்மளுக்கு எந்த செலவுமே இல்லை. இந்த தேன் பாட்டில் கூட நம்ம தேனை சாப்பிட்டு தேனை வச்சுருக்கிறோம். ஆனால் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். பாட்டிலில் போட்டு ரொம்ப நல்லது. சில்வர் கரண்டி போடுறத விட இது ரொம்ப நல்லது. கலந்த மசாலா அது தனியாக திரித்து வச்சுருக்கேன். இது வந்து தனி மிளகாத்தூள் எவ்வளோ அழகாக கலராக இருக்குது பாருங்கள். நல்லா காய வச்சிடணும். காய வச்சு திரிச்சு வச்சா நல்லா பொடி வந்துடும். நான் பாட்டில்லாம் எல்லாம் சுத்தமாக மாற்றலான்னு இருக்கிறேன். சில்வர் டப்பா, அப்புறமா ம உப்பு ஜாடி மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதை அது மாதிரிலாம் போட்டு வச்சுக்கலாம். ஆனால் வாசனை போகாமல் பார்த்துக்கணும் மசாலாவில். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்ல நல்ல வீடியோலாம் நான் போடுறேன், பாருங்கள்.